எவ்வளவு உசுறு ஆஸ்பத்திரியில் ஊசலாடிக்கிட்டு இருக்கு, எத்தனை உசுறு இது வரைக்கும் போயிருக்கு, இன்னும் எவ்வளவு உசுறு போக போகுது. அவன் பீதியில உட்கார்ந்துருக்கான், கண்ணு தெரிய மாட்டேங்குது, காது கேட்க மாட்டேங்குது. இன்னும் ஒருவேளை நாம இப்ப பொழைச்சாலும் இன்னும் எத்தனை நாளை உயிரோட இருப்போம்? அப்படியே உயிரோட இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி நாம இருந்துருவோமா? அவன் மரண பீதிம்பாங்கல்ல, அந்த பீதியில தான் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா இவ்வளவு ரணகாலத்திலையும் உங்களுக்கு ஒரு குதூகலம் கேட்குது இல்ல? இவங்க பண்றதையெல்லாம் பாக்குறப்ப சார், ஒருவேளை இந்த காரியத்தை இவங்களே ஏன் பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற ஒரு சந்தேகம் உள்ளுக்குள்ள லைட்டா வரும். ஏன் இவங்க எதை பண்ணியிருக்க கூடாது? சில பேர் இதுதான் சான்ஸ், பெரிய அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் அனுதாபத்திலையும் ஐயோ அப்படின்னு வாயில வயிற்றுல அடிச்சுட்டு ஓடி உதவுறதுக்காக வந்தாங்க நினைச்சீங்களா? இறங்கி இப்போ ஒவ்வொருத்தரும் நிக்கிற அத்தனை பேரும் ஓட்டுக்காக நிக்கிறாங்க. அந்த சந்தேகம் நாளாக நாளாக இன்னும் வலுவாகிட்டே இருக்கு. அது ஏன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்களும் முடிவு பண்ணிக்க பாப்போமா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. நாம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த விசச்சாராயம் கொடுத்து செத்து போனாங்க பார்த்தீங்களா, அந்த சாவு எண்ணிக்கை 52. இது இதோட நிற்குமான்னு கேட்டீங்கன்னா அங்கே தான் இன்னும் பயமா இருக்கு. ஏன்னா ஆஸ்பத்திரியில் இருக்கவங்க நிலைமை அப்படி. இது இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா. ஏன்னா ஆஸ்பத்திரியில் முடியலைன்னு சொல்லி அட்மிட் ஆனவங்க 150 பேர். ஆனால் அந்த விசச்சாராயத்தை குடித்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 300 பேருன்றாங்க. பேலன்ஸ் இருக்கவங்க இப்போ என்ன ஆனாங்க, அவங்களோட நிலைமை என்ன, அது இது வரைக்கும் எதுவும் தெரியல. அதனால் இப்போதைக்கு எதையும் உறுதியாக சொல்ல முடியாது, இவ்வளவுதான் பாதிப்பு. இப்போ அந்த விசச்சாராயத்தை குறித்து தமிழ்நாட்டில் ஐயா முதல்வர் ஸ்டாலின் எடுத்த நடவடிக்கைகள் என்ன, அதை தடுக்கலையா அப்படின்னு அவங்க கேட்கறது, அத்தனை பேரும் கேட்கறது நியாயம். தடுத்து இருக்கணும், அதை அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. தடுத்து இருக்கணும், இந்த சம்பவத்தை நடத்த விட்டுருக்க கூடாது, நடந்துருச்சு, நாங்க பொறுப்பு. சரி, அதுக்கப்புறம் ஆஃப்டர் ரியாக்ஷன் என்ன? இந்த செய்தியை முதல்ல, அதான் இந்த சம்பவத்தை முதல்ல வந்து கண்டிச்சிருக்க வேண்டியவர் அந்த மாவட்டத்தோட ஆட்சியர் ஐயா கலெக்டர். அந்த கலெக்டரை இப்போ மாற்றம் பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து பணி மாற்றம் பண்ணியிருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேற ஒரு இடத்துக்கு போட்டிருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, பணி இடை நீக்கம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, அதாவது ஐயா ஸ்டாலினோட அரசு என்ன ரியாக்ஷன் இதுக்கு காட்டியிருக்காங்க? ஏன்னா 52 பேர் செத்துருக்காங்க. ஆரம்பத்தில் 5 பேர்ல ஆரம்பிச்சது, இப்போ இது வரைக்கும் 52, போக போக இன்னும் கூடும். அது இல்லாமல் அந்த மது விலக்கு பிரிவு இருக்குல்ல, அந்த மது விலக்கு பிரிவில் இருக்க அத்தனை பேரையும் கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
இதை ஏன் உங்களுக்கு இப்ப சொல்ற, அதை கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய காரியமாப்பா? உண்மையிலே இது பெரிய காரியம்தான். இதுக்கு முன்னாடி எங்கேயுமே இந்தியாவிலே இந்த மாதிரி நடந்தது இல்லை. இப்ப கேட்கிறாங்கல்ல, என்ன பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க இதுக்கு முன்னாடி, இதெல்லாம் வந்து ஒரு தண்டனையா பெருசா? இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாருமே இதை செய்யல, தமிழ்நாட்டிலேயே இதை செய்யல, தமிழ்நாட்டிலேயே செய்யல. இன்னும் நான் நிறைய சொல்றேன். இப்போ இங்க அண்ணா annamalai இருக்காரு, அண்ணா annamalai இருக்காரு, ஐயா edappadi பழனிசாமி இருக்காரு. இந்த நேரத்துல எதிர்கட்சிகள் அரசியல் செய்யும், கண்டிப்பா அரசியல் செய்யத்தான் வேணும். ஆனா அந்த அரசியல் செய்யறது யாருக்கான அரசியலா இருக்குன்றது ஒரு பாயிண்ட் ஒண்ணு இருக்குல்ல. அது மக்களுக்கான அரசியலா இருக்கா, இல்ல வெறும் அவங்களோட ஓட்டுக்கான அரசியலா மட்டும் இருக்குதா? இந்த இடத்துல தான் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்ப annamalai ஒரு கடிதம் ஒண்ணு எழுதுற ஐயா அமித்ஷாவுக்கு, இந்த கள்ளச்சாராயத்தை எப்படி நீங்க வந்து அனுமதிக்கிறீங்க, கடிதம் எழுதி உடனே ஆக்ஷன் எடுங்க. உள்துறை அமைச்சர் அவர்கிட்ட நான் கொண்டு போறேன், இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டில் நான் தீர்க்கிறேன். குஜராத் தெரியுமா? ஆனா இதுவும் அதுவும் நான் கம்பேரிசனே பண்ணல. எங்க விழுந்தாலும் சாவு சாவுதான், எங்க போனாலும் உசுறு உசுறு தான். அது இந்தி உசுரா இருக்கட்டும், பெங்காலி உசுரா இருக்கட்டும், மராத்தி உசுரா இருக்கட்டும், தமிழ் உசுரா இருக்கட்டும், உசுறு ஒண்ணுதான். அது போறது யாரா இருந்தாலும் அதுக்கு நம்ம தலை குனிஞ்சுதான் ஆகணும், வக்கப்பட்டு தான் ஆகணும். ஒழுங்கா நிர்வாகம் பண்ணல, அந்த நிர்வாகம் அதை ஒழுங்கா பண்ணல, உண்மை. ஆனா இந்த கம்பேரிசன் எதுக்கு பண்றேன்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. எதுக்கும் எதுக்கும் ஈடாகாது. அங்க செத்ததுனால இங்க செத்தது சரின்னு வராது, இங்க செத்ததுனால அங்க செத்தது தப்புன்னு வராது. அங்க குஜராத்ல அந்த இது மது விலக்கு 1996 கொண்டு வந்தாங்க, 2006 வரைக்கும் இருந்தது. 2006 நம்ம ஐயா மோடி இருக்காருல்ல, ஐயா மோடி எனக்கு ஆள் பத்தல போலீஸ்ல, அதனால எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது மது விலக்குன்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ணிட்டார். 2009 கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் இந்த மது விலக்கு அந்த அமல்ல இருந்துச்சு. அது வரைக்கும் 2006 வரைக்கும் எதுவும் இல்லை. 2009 ஐயா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை கலைச்சாப்புல இல்லை. அப்போ அந்த மது விலக்கு முடிச்சுட்டாங்க இல்லை, 146 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. நம்ம ஊர்லயே டாஸ்மாக் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, குடி பழக்கப்பட்டது. குஜராத்தில் அப்படி ஒண்ணுமே கிடையாது. மது விலக்கு அந்த அதாவது என்டையர் அந்த இதுவே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்ல மது விலக்கு நினைச்சு பாருங்களேன், குடி இல்லாத ஒரு ஸ்டேட், அந்த ஸ்டேட்ல செத்துட்டாங்க. அதுக்கு அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா அந்த ஊர் மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? நாங்கள் எவ்வளவோ கத்தி போராடினோம், ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அந்த ஊர் மக்கள் சொன்னது. ஐயா மோடி அந்த ஸ்டேட்ல முதல்வராக இருந்தார், அத்தை கூட விட்டுறல. இப்போ பார்லிமெண்ட்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் இவ்வளவு தூரம் பொங்கி எழுறாங்க இல்லையா, பார்லிமெண்ட்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் கஞ்சா ரொம்ப அதிகமாக புழங்குற மாநிலங்கள், சாரி கள்ளச்சாராயம் ரொம்ப அதிகமாக, ஆல் ஓவர் இந்தியாவில் கள்ளச்சாராயம் அதிகமாக புழங்குற மாநிலங்கள். இந்த இடத்துல தான் உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்கு, இந்த இடத்துல தான் சாவு ரொம்ப அதிகமாக இருக்கு. முதல் மாநிலம் மத்திய பிரதேசம், ரெண்டாவது மாநிலம் கர்நாடகா. இப்ப இல்லை, நான் சொல்றது பாஜக ஆண்டுட்டு இருக்கப்போ. மூணாவது மாநிலம் குஜராத். இதுல கொடுமை என்னன்னா, இந்த பீகார்லையும் கரப்புரண்டு ஓடுது. பீகாருக்கு முழுக்க முழுக்க ஊரு ஊரா போய் சப்ளை பண்றது ஹரியானாவும் உத்தரப்பிரதேசம். இந்த பாஜக ஆள்ற மாநிலங்கள்ன்றாங்கல்ல, இங்கேருந்து தான் அங்கே சப்ளையே ஆகுது. இதுல கொடுமையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்ப ஜூலை 2022 அந்த டைம்ல, ஜூலை 2022 அப்ப கிட்டத்தட்ட ஒரு 44 பேர் குஜராத்ல செத்து போயிட்டாங்க. எகைன் கள்ளச்சாராயத்தினால குஜராத்ல செத்து போயிட்டாங்க. அந்த டைம்லையும் கூட அங்கே ஒரு ஆக்ஷன் இது வரைக்கும் எடுக்கல. அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்றதோ, ஐஏஎஸ் அதிகாரிகளை மாத்துறதோ, அது தேவை எவன் பண்ணாலும் அவனை கைது பண்றதோ, எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல, ஒரு பேருக்கு கூட. இதே பீகார்ல கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் கழிச்சு, அதாவது 2022 கிட்டத்தட்ட டிசம்பர் மாசத்துல மறுபடியும் ஒரு கள்ளச்சாராய சாவு பீகார்ல நடந்திருக்கு. அப்ப பீகார்ல இந்த பிஜேபி என்ன பண்ணுச்சுன்னா பயங்கரமா பிரஷர் கொடுத்து நிதிஷ்குமார் ஒரு இதை சொல்றார், ஆனா அவர் துணிச்சலா சொன்னார், இவங்களை குடிக்கவே கூடாதுன்னு இருக்கேன், இவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு சாவாங்க, அதுக்கு நான் காம்பன்சேஷன் கொடுக்கணுமா, முடியாது அப்படின்னு நிதிஷ்குமார் ஓப்பன் அடிச்சாப்புல. அப்போ ஆப்போசிட்ல இருந்த பிஜேபி அது எப்படி நீ கொடுக்க முடியாம போச்சு, சட்டசபையில மட்டும் இல்ல நாடாளுமன்றத்திலே நாஸ்தி பண்ணிட்டாங்க, அது எப்படி நீ முடியாதுன்னு சொல்லுவ, மக்கள்லாம் உனக்கு அவ்வளவு விளக்காரம். எப்படி 6 மாசத்துக்கு முன்னாடி தான் இவங்க ஊர்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்தது குஜராத்ல. அப்பா வாயே திறக்கலையே ஒரு பயலும். ஆனா ஆப்போசிட்ல நடந்துன்னு சொன்னா அப்படியே எகிரி குதிச்சு ஓடினா. இப்ப annamalai அண்ணன் அமித்ஷாவுக்கு கொடுக்குறேன்னு இருக்காருல்ல லெட்டரு, இதுக்கு பேரு என்ன? இதுக்கு பேரு என்ன? ஆனா அதே annamalai அண்ணன் ஒரு வார்த்தை கூட, ஏன்னா அத்தனை பேர் சொல்றாங்க அங்க இருந்த லோக்கல் அத்தனை பேரும், இது முழுக்க முழுக்க போலீஸ் இன்டர்லிங்க்ல போயிட்டு இருக்கு. அவங்க வேணும்னே தான் கள்ளச்சாரத்தை, ஒருவேளை அவன் காய்ச்சலனா கூட இவங்க அடிச்சு அவங்கள காய்ச்ச வச்சிருப்பாங்க. அந்த கள்ளச்சாராயத்தை கள்ளக்குறிச்சி பூரா கொடுத்து, ஏன்னா வருமானம் வேற இல்ல.
அந்த ஊர்ல வேற வருமானத்துக்கு வழியும் கிடையாது. நல்ல லம்சம் அமௌண்ட் பார்க்கணும்னா இவங்க குடிக்கணும், இவங்க காய்ச்சணும், நான் கல்லா கட்டணும். போலீஸை பத்தி ஒரு வார்த்தை எதுவுமே பேசலையே ஒரு இடத்துல. இதுல இன்னும் சில தகவலும் சொல்றாங்க. இது மேபி இப்ப நடக்க போற இந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்கான, ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் அங்கே நடந்தது கிடையாது. ஐயா, கள்ளச்சாராயத்தை அவங்க குடிச்சு பழகிட்டாங்க, இவங்க காய்ச்சி பழகிட்டாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. குடிச்சு சாகுறது வேற, குடிச்சு குடிச்சு சாகுறது வேற, ஒரே டைம்ல குடிச்சு சாகுறது வேற, அது விஷம். இப்ப திருதிருப்புன்னு இப்படி ஒருத்தன், அதான் இவ்வளவு வருஷமா தொழில் பண்ணிட்டு இருந்த ஒருத்தன் இந்த சமயத்துல நல்லா தெரியும். ஏன்னா போன வருஷம் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, 10 பத்தாவதுக்கு எலெக்ஷன் வேற வருது, இதை இப்படி பண்ணக்கூடாதுன்ற நினப்பு எல்லாருக்குமே இருக்கும். ஈவன் தோ இது வந்து அந்த உடன்படிக்கை போட்டிருக்காங்க இல்லைங்களா, காய்ச்சினவனுக்கும் அதை தடுக்க வேண்டியவங்களுக்கும் அவங்களுக்குமே இது ரொம்ப நல்லா தெரியும். அப்படி இருந்தும் இவங்க இதை வந்து வேணும்னே செஞ்சிருக்கு. ஆக்சுவலி இது வந்து வேணும்னே செய்யப்பட்டது. ஏன்னா அந்த செத்து போன இடத்துல அந்த மனுஷனுக்கு அந்த சாவு வீட்டுல குடிக்க போறப்ப எந்த சாராயத்தை குடிச்சு அவன் செத்தாலும் அதே சாராயத்தை மறுபடியும் ரொம்ப தைரியமா சப்ளை பண்ணியிருக்கானுங்க. எந்த தைரியத்துல சப்ளை பண்ண, இது கிட்டத்தட்ட ஒரு மாஸ் மர்டர். ஏதோ ஒரு எமோஷன்ல எல்லாரையும் கொண்டு போய் உள்ள சிக்க வைக்கணும், அத்தனை பேர் அட்டென்ஷன் இங்க வரணும், ஒரே ஒரு சம்பவத்தினால மொத்த இடத்தையும் சேஞ்ச் பண்ணி காட்டணும். கள்ளக்குறிச்சியிலேருந்து கொஞ்சம் தூரம் விக்கிரவாண்டி தேர்தல் சார், கொஞ்சம் தூரத்துல வருது. இங்க அடிச்சா அங்க வலிக்கும். இப்ப என்ன பயமா இருக்குன்னா, இப்ப யாரு இதை உண்மையிலே பண்ணிருக்கா? ஒருவேளை அந்த வியாபாரி பண்ணானா, இல்ல அந்த அரசியல் வியாபாரத்துக்காக வேற யாராவது இதை பண்ணாங்களா? இந்த கேள்வி எல்லாருக்குமே இப்ப இருக்குது. யாரு இதை பண்ணது? ஒரு டவுட் இப்ப அங்கங்க வந்து, ஏன்னா இதை வச்சு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அத்தனையும் ஓட்டு. எப்படி இப்ப 50 பேருக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் உசுறு வந்துட்டு போறான் பாத்தீங்களா, அவனுக்கு அது வெறும் ஓட்டு. இந்த 50 ஓட்டை வச்சு 5000 எப்படி ஆக்கலாம், 50,000 எப்படி ஆக்கலாம், இதை பத்தி தான் அவங்க பிளான் பண்ணுவாங்க. எப்படி நீங்க காசு கொடுக்கறது எல்லாம் தப்புன்னு நம்ம சொல்றோம். அதாவது இப்போ அந்த ஆளும் அரசு 10 லட்ச ரூபா கொடுக்குது இல்லையா, அது தப்புன்னு சொல்றோம். ஆனா வந்துட்டு போன ஒவ்வொருத்தரும் 1 லட்சம் 50,000 20,000 25,000 என்னென்ன முடியுமோ கொடுத்துட்டு எதுக்கு கொடுக்குற? அனுதாபத்தை பார்க்கவா?
எதுக்கு கொடுக்குற? அவங்க கொடுக்குற தப்புல அப்ப நீ கொடுக்கறதெல்லாம் என்னது? கள்ளச்சாராயத்தால செத்தவனுக்கு கவனிப்பா, சிறப்பு கவனிப்பா, ஸ்பெஷல் கவனிப்பு சார். அத்தனையும் யார் இத்தனை நாள் களத்துல எங்கெல்லாம் வந்து பிரச்சனை இருந்துச்சோ எல்லா இடத்துலையும் களத்துக்கு இறங்கி நீங்க போயிருக்கீங்களா? எத்தனை முறை இந்த மாதிரி நீங்க போய் கள்ளச்சாராயம் இவ்வளவு தூரம் வந்து இப்ப குவியல? எலெக்ஷன் முன்னாடி வருது, எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்க வர்றீங்க. இப்ப ஒருவேளை இந்த எலெக்ஷன் வரல அப்படின்னா எல்லாரும் ஜஸ்ட் ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு பேசாம நின்றுவாங்க. எப்பயுமே வெறும் அறிக்கை மட்டுமே அடிச்சுக்கிட்டு இருக்க தளபதி விஜய் அவர் நேரடியா இறங்கி வந்துட்டு அப்படி ஆளுக்கு முன்னாடி வந்து இறங்கி நிக்கிறாப்புல. எப்படி இறங்கி நிக்கிறாப்புல? ஏன் சொல்லலாம்? அவர் ஒரு கட்சி தலைவர். ஒரு கட்சி தலைவரா இது வரைக்கும் எத்தனை இடத்துல இறங்கி நின்று இருக்காரு அவர்? மக்கள் பிரச்சனைக்கு எவ்வளவு குரல் கொடுத்திருக்காரு அவரு? யாருக்கு எதுவும் தெரியல. இல்ல, இதையெல்லாம் வந்து ஒன்னா உட்கார்ந்து ஜோடிச்சு பார்க்கிறப்போ இவங்க அத்தனை பேரும் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக மேபி இதை அவங்க செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க நேரடியா போய் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. யார் யார் மூலியமா செஞ்சிருக்கணுமோ இதை எதையாச்சும் ஒண்ணு நம்ம பண்ணலாம். 25 வருஷமா பண்ணிட்டு இருக்கான் ஒருத்தன். நினைச்சு பாருங்க அவனோட கேவலம் அவன் இந்த மாதிரி விஷயத்த, ஏன்னா அவன் எவ்வளோ நாள் ஜெயிலுக்கு போயிருக்கான். ஒவ்வொரு முறை இதுவரை எதுக்காகவோ இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக அவன் ஜெயிலுக்கு போனதே கிடையாது. ஒரு 3-4 பேரை சும்மா பிடிச்சி வச்சிருக்காங்க. ஒரு சும்மா பிடிச்சி வச்சிருக்காங்க. அவன் வெறும் வியாபாரி, அதாவது என்ன சொல்ல போனா வெறும் ஏஜென்ட். அவன் டிஸ்ட்ரிபியூட்டர் ஸ்டாக்கிஸ்டோ கிடையாது. அவன் ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்ட், அவ்வளவுதான். ஆள் வந்து கையை காமிக்கிறத பிடிப்பான் இல்ல. இது வேற எங்கேயோ ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. கண்டிப்பா இது எங்கேயோ ஒரு தப்பு நடந்திருக்கு. வாங்கி குடிச்சவனாட்டு, ஏன்னா அவங்க மேல இடையில இப்ப கூட ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க. எவன்டா கொடுத்தது உனக்குன்னு கேட்டா அவனை சொல்ல கூட மாட்டேங்கிறான். முடியாது. அப்ப எங்கேயோ ஏதோ இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு காலையில ஒருத்தன் சப்ளை பண்றதுக்கு தயாரா இருந்திருக்கான். ஒரு பெருசா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளானு இங்க இருக்கிற யாருக்கோ ஒரு ஆளுக்கு இருந்திருக்கு. அதைத்தான் இப்ப இங்க, ஏன்னா எல்லாரும் கீழே இருந்து மேல வரைக்கும் மழுப்பி இருக்காங்க. கடைசி வரைக்கும் பிரச்சனை பூதாகரமா வெடிக்கிற வரைக்கும் யாருமே இதை வந்து வெளியில சொல்லவே இல்லை, அமுக்கியே வச்சிருக்காங்க. வெடிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் ஆள் ஆளுக்கு உள்ளுக்குள்ள கவனங்கள் வர ஆரம்பிக்குது. கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருந்திருக்கலாம். ஆனா அந்த கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு இங்க இருக்கிறவங்க சில பேரை அனுமதிக்கலை. இது வேணும் செஞ்சிருக்காங்க. ஆனா மனசாட்சி உள்ளவங்க இல்ல, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு திடுதிடுப்புல ஒரு அரசாங்கம் இதை அப்பட்டமா வந்து விட்டுருமா? யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அனுமதிக்குமா அது?
அதுவும் இடைத்தேர்தல் வர்ற நேரத்தில் முதல்ல அதை யோசிங்க. இந்த மூணையும் நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க. எவனோ ஒருத்தன் இங்க இறங்கி நல்லா விளையாண்டுருக்கான், அது யாரு? ஆளாளுக்கு என்னென்ன வேணாலும் எது எது வேணாலும் ரீசன் சொல்லலாம். ஆனா உண்மையான ரீசன் என்ன அப்படின்றது கண்டிப்பா ஒரு நாள் வெளில வரும். இதை கிடப்புல அப்படியே போட்டுறக்கூடாது. இப்ப அரசாங்கத்துக்கு வைக்கிற கோரிக்கை ஒண்ணே ஒண்ணு, கிடப்புல அப்படியே போட்டுறக்கூடாது. என்ன ஏது யார் யார் இவன் பின்னாடி இருக்கா, என்னென்ன நெட்வொர்க் இருக்கு, எதுக்காக இவங்க இப்படி பண்ணாங்க, உண்மையிலே இதுல யார் எதை கலந்தது, தெரிஞ்சு கலந்தானா தெரியாம கலந்தானா, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் மக்கள் முன்னாடி டிரான்ஸ்பரண்டா சொல்ல வேண்டிய கட்டாயம் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. பண்ணுவீங்கன்னு நம்புறோம். அவசியம் பண்ணுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.